ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய Routine Vlog தான் பார்க்க போறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா, மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு. 2-3 நாளா, 2 நாளா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. மழையில பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் வளர்க்கவே இல்லை, காலையிலேருந்து அப்படியே இருக்குது.
எங்கே மழை மழை தான் விடவே மாட்டேங்குது.
மழை விட்டாதான் நம்ம போய் வெளியில போய் பாத்திரம் விளக்கலாம். மழை விடவே இல்லை, அதனால அப்படியே சேர்த்து வச்சாச்சு. சரி, அப்படியே எங்க வீட்டு ஓரத்துல இந்த கட்டையில உட்காந்துட்டு அப்படியே பாத்திரம் விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்க போறேன். ஒரு வேலையும் பார்க்கவே இல்லை.
நேற்று காலைல பிடிச்ச மழை இன்னும் உடலை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
சரி, விடும் விடுன்னு பாக்குறோம். நான் விடுவேனாங்குது. நானும் மழை விடட்டும் பாத்திரம் விளக்கணும், மழை விடட்டும் பாத்திரம் விளக்கணும் உட்காந்து உட்காந்து பாக்குறது. மழை விடுற மாதிரியே தெரியல. சரின்னா அப்படியே வீட்டு ஓரத்துல எடுத்துட்டு வந்து போட்டு பாத்திரம் விளக்குறேன். அது 2-3 நாளா பாத்தீங்கன்னா மழை பெய்யனால எங்கேயுமே போக முடியல, வெளியில எல்லாம் எங்கேயும் போக முடியல. காலையில எந்திரிக்கிறது, சாப்பிடுறது, மறுபடியும் மதியத்துக்கு சமைக்கிறது, சாப்பிடுறது, நைட்டுக்கு சமைக்கிறது, சாப்பிடுறது. 2 நாளா இதுதான் எங்க வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு.
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்கப்பா. சரியான மழை அடிச்சு நொறுக்குது. ஆடுங்க தான்ப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எது தலையெல்லாம் வெட்டி வச்சோம் நேத்தி கத்துது இன்னைக்கு. இப்போ திருப்பி தலை வெட்டி வைக்கணும்.
இந்த இடம் கொஞ்சம் இந்த கட்டை இருக்கிறனால கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. நார்மலாவே மழை பெய்யாதனாலும் இதுல உட்காந்தா டீ குடிக்கிறது, சாப்பிடுறது, வீடியோ எடுத்துக்கிறது. இப்போ மழை டயத்துல பாத்திரம் விளக்குறது யூஸ்ஃபுல்லா இருக்கு.
வாழைக்கட்டை முறிஞ்சிருக்கு. ஐயையே போடா, ஏ வாழைக்கட்டை முறிஞ்சு போயிட்டு எப்படி முறிஞ்சிருக்குன்னு தெரியலையே. அப்பாடா, அதில் எங்கள் வீட்டில் வாழை மரமே பிடிக்காது. இப்போ தான் 2 வாழைக்கட்டை பிடிச்சது, அதுலேயும் ஒன்று முறிஞ்சு போயிட்டு பாருங்க. அதில் பிரியா வந்து என்ன குழம்பு வைப்போம்?
மத்தியானத்துக்கு
கீரை குழம்பு வைப்போமா? கீரை குழம்பு. ஆ, கீரை குழம்பு வச்சு அந்த பப்பாளிக்காய் அது எடுத்து வச்சுல, அது பொரியல் பண்ணுவோம்.
அது எந்த கீரை உங்களுக்கு? ஆமா, சரி சரி. என்னதான்
அது பெஞ்சான் தூக்கி வச்சாச்சு, கொஞ்சம் முத்தை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதை இன்னைக்கு பப்பாளி காய் பொரியல் பண்ணலாம் மத்தியானத்துக்கு. கீரை குழம்பு, பப்பாளி காய் பொரியல்.
சரி. ஆனா என்னதான் மழை வந்து இடி இடிச்சு புயலே தள்ளினாலும் வீட்டுல உள்ள லேடிஸ் வந்து அவங்க வீட்டு வேலையை பார்த்துதான் ஆகணும்.
ஆமாம்,
இப்போ பாத்திரம்லாம் அலக்கிட்டு வந்துட்டேன்.
ஏப்பா ஏன் அப்படி சலிச்சுக்கிற? ஏன் பிரியா கோவமா வர்ற? ஏன் அழைக்கிட்டு?
நாலு சைடு ஒழுகுது வேற வீடு.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
ஆமா வா. பாத்திரம்லாம் கழுவி விட்டு ஒரே இது மண்ணாயிடுச்சு.
கழுவி விடு. ஏமலு. ஆ
ஆமா முடிஞ்சிட்டு அவ்வளவுதான்.
ஏ இரு இருக்கு இரு. ஆ
அப்படியே வந்து குழம்புக்கு முருங்கைக்கீரை குழம்புக்கு வந்து கீரை பறிச்சுட்டு போயிடலாம். நல்லா கீரை பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஓ, அது போதும் பிரியா. ஒவ்வொரு கணக்கு இவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தியா?
போதும் குழம்புக்கு. ஐயோ சரி விடுங்க.
முடிச்சிட்டியா?
ஒரு கடை முறிஞ்சு போயிட்டு
அழகாக போதுன்னு சொல்லி விட்ற சொல்கிறேன். பிடிச்சி மடக்கி.
நான் விட்டேன் டப்புன்னு முறிஞ்சு போயிட்டு. சரி விடுங்க, அது ஒன்றும் இல்லை, துளுத்துக்கும்.
ஆ அது மழை பெஞ்சாலும் வச்சுக்க, அந்த முருங்கை எல்லாம் சுத்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
4 இனுக்கே போதும் பேருக்கு. நிறைய ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு பாருங்க. 4 இனுக்கு இருந்தாலும் நச்சுன்னு இருக்கு பாருங்க.
ஓகே, இதை வச்சு இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை குழம்பு வைக்கலாம்.
குழம்பு வைக்கலாம். பப்பாளி காய் இருந்தா இருக்கு பாருங்க. நேற்று பறிச்சு பால் இருக்குமேன்னு தண்ணிக்குள்ள போட்டேன்.
ஆ ஆ
அப்படியே அதையும் எடுத்துட்டு போயிடலாம். இல்லை பால் இருக்கு பொரியல் சமைக்க ஆரம்பிச்சலாம் போய்.
முருங்கீரை குழம்பு, பப்பாளிக்காய் பொரியல். ஓகே,
நான் அதெல்லாம் போய் குளிச்சுட்டு வந்துடணும். குளிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து மழையிலே நனைஞ்சு அப்படியே.
சரி குளிச்சுட்டு பிரியா, குளிச்சுட்டு குழம்பு வச்சிரு.
சரி சமைக்க.
ஓகேயா?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து முருங்கைக்கீரை உருவிட்டு இருக்கேன். அப்படின்னு நானும் பார்த்தீங்கன்னா ஈரமாயிட்டேன்னா அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டேன் நானும். அம்மா உருவுற கொடுங்க, கீழே இறங்க மாட்டாங்க மேடம்.
பாப்பா கீழே இறங்க மாட்டுறாங்க.
அதனால சரி நான் அவங்களே தூக்கி மேலே வச்சுட்டேன்.
நானே தூக்கி பார்க்குறேன், வந்துட்டே வர மாட்டுறாங்க. சரி,
கொஞ்ச நேரம் அப்படிதான் இருப்பாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்கி எழுந்திரிச்சாங்க. அதனால அவங்க இறங்க மாட்டாங்க. நல்லா 4 இனுக்கு இருந்தாலும் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. நான் தான் களையை உடச்சி வச்சேன்.
குழம்புக்கு அவ்வளோ தேவையில்லை.
இதுவே அதிகம் தாங்க. அது 2 பேருக்கு இவ்வளோ அதிகம் தான். பரவாயில்ல, கொஞ்சம் நிறைய போட்டு குழம்பு வச்சுக்கோ. கீரை குழம்பு வந்து கீரை சுண்டுற மாதிரி வச்சிரும்.
இல்லை, குழம்பு இருமிச்சது பிரியா. முருங்கீரை
ஆமாம்.
பிரியா.
ஓ சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கீரை குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்டு இருக்குது. கீரையெல்லாம் சேர்த்தாச்சு. பக்கத்துல இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த காய் வேறு மறந்து போயிட்டு பப்பாளி காயும் கேரட்டும் சீவி வச்சிருக்கேன்.
பப்பாளிக்காய்
இப்போ அதையும் நம்ம வதக்கிடலாம். இதில் வந்து எல்லாமே நான் கூட்டி வச்சிட்டேன். காய் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான்.
கடலப்பருப்புலாம் போட்டிருக்க பிரியா.
கடலப்பருப்பு, வெங்காயம், கடுகு, மிளகாய் எல்லாம் சேர்த்து வந்து வதக்கியிருக்கேன். ஓ ஏமா
ஆ
ஏமா அந்த வந்துட்டோமா. பாப்பா அவங்க வல்லாட உடச்சிருந்தோம்.
அவளு
கொஞ்சமாக வந்து இதில் சால்ட்டு தூவி அப்படியே வதக்கிக்க வேண்டியதான்.
அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அதில் எண்ணெய் தண்ணி விடும். காயில் பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். அதனால நம்ம தண்ணி அதிகம் சேர்க்க தேவையில்லை. மூடி வச்சிருந்தா அது வதங்கிடும்.
இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சாப்பிடலாம் பிரியா?
என்ன சாப்பாடு மட்டும் வைக்காம இருக்குங்க.
இது சமைக்கவே இல்லையா?
சாப்பாடு புள்ள வைக்க வேணும். நைஸ் அரிசி தானே, 10 நிமிஷத்துல வெந்துடும்.
ஐயோ பசிக்குது.
ஒரு 10 நிமிஷத்துல இப்போ ரெடி ஆகிடும். நைஸ் அரிசி தானே.
அமலு என்னடா பண்ணுற? அமலு என்ன பண்ண, விளையாடுறியா? சரி சரி விளையாடு.
சாப்பிடுவா.
அவ்வளோ இங்கிட்டாங்க சாப்பிட்லாம் வாங்க,
இவ்வளோ பெரிய சாப்பிட்றான். சரி வாங்க சாப்பிடலாம். கீழே குழம்பு இருக்கு. அப்படி வச்சு கீழே குழம்பு இருக்கு.
போய் சாப்பிடுங்க போ.
உட்காரு, வா இங்கே வா, அம்மாட்டா. அப்படி வா, அப்படி வா, இங்கே வா, அப்படி அப்படி உட்கார்.
ஆ
மிட்டாய் வேண்டாம், சாப்பிடலாம். இதற்கு உனக்கு சோறு கட்டமாக போட்டுருக்கூடாது. பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சாச்சு. முருங்கைக்கீரை குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளிக்காய் பொரியல், சுட சுட சாதம். சாப்பிடலாமா? உங்களுக்கு கொஞ்சமாக அம்மா குழம்பு ஊத்துட்டா? ஆ வெறும் கீரை மட்டும் போடுறேன், குழம்பு வேண்டாம்.
ம்
குழம்பு, காய் பொரியல். சாப்பிடுங்க. அம்மா வேற தண்ணியா? இன்னும் சோறு எடுத்து வாயில வைக்கிற அதுல தண்ணி கேட்குறீங்க. என்னம்மா நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டாதாம்மா, சாப்பிடலன்னா அம்மா தரமாட்டாம்மா. சரி
டம்ளர் எடுத்துரு, டம்ளரு
இல்லை குடிச்சிட்டு நான் வாங்கிட்டேன். டம்ளர் எடுத்துட்டு வந்து மறந்துட்டு வந்துட்டேன்.
போதும் போதும்.
போதும் சாப்பிடுங்க. தண்ணியை கட்டினா அப்புறம் எப்படி சோறு சாப்பிட்றது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடலாம். இப்போ மழை டயத்தில் சூடாக சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றா
இல்லை கை நீட்டுது, என்ன கை நீட்டுது பாப்பா?
மழை பெய்யுதுன்னு சொன்னேனே, அதனால மழை பெய்யும்.
ம் மழை தான் விடவே இல்லையே, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு.
அது இன்னும் ஒரு 5 நாளைக்கு கூடாது.